வணக்கம். எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு முழுமையான விளக்கம் வேணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க இல்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் உங்க கோரிக்கைக்கு ரொம்பவே பொருத்தமான ஒண்ணு. இது வந்து டேவிட் ஆர் ஹாக்கின்ஸ் எழுதின நான் யதார்த்தம் மற்றும் அகநிலை அப்படிங்கிற புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள். இது பிரபஞ்சம், நம்ம உணர்வு நிலை, அப்புறம் கடவுள், இது எல்லாத்தையும் இணைச்சு ஒரு பெரிய சித்திரத்தை கொடுக்க முயற்சிக்குது. வாங்க, இந்த புத்தகம் சொல்ற ஒரு ஆச்சரியமான முக்கியமான விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். அது என்னன்னா, உண்மையையும் பொய்யையும் நம்ம உடம்ப வச்சே ஒரு சின்ன சோதனை மூலமா கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லுது. இது கேட்கறதுக்கே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, இருக்கு.
இதத்தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது சாதாரண கூற்று இல்ல. சொல்லப்போனா ஒரு மிகப்பெரிய கூற்று. ஆனா ஹாக்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, உணர்வு நிலையோட ஒவ்வொரு மட்டத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் அலைவரிசை இருக்கு. அதை நம்மால அளவிடவும் முடியுங்கிறாரு.
ஓ, அப்படியா?
பெரிய கருத்தை சின்ன சின்னதா உடைச்சு அது எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுதான்.
சரி, வாங்க இதை இன்னும் ஆழமா பார்க்கலாம். உண்மை மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை எப்படி நம்பர் வச்சு அளக்க முடியும்? இதுக்காக இந்த புத்தகம் உணர்வு நிலை வரைபடம் அல்லது உணர்வு நிலை அளவுகோல்னு ஒண்ணு அறிமுகப்படுத்துது. கரெக்டா?
ஆமா, இதுக்கு ஒண்ணுல இருந்து ஆயிரம் வரைக்கும் மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இது சாதாரண ஒன்னு ரெண்டு மூணு மாதிரி ஒரு நேர்கோட்டு அளவுகோல் இல்ல. இது ஒரு மடக்கை அளவுகோல், அதாவது லாகிரிதமிக் ஸ்கேல்.
லாகரிதமிக் ஸ்கேலா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிலநடுக்கத்தை அளக்கிற ரிக்டர் ஸ்கேல் மாதிரி நினைச்சுக்கோங்க. ரிக்டர்ல அஞ்சுக்கும் ஆறுக்கும் உள்ள வித்தியாசம் வெறும் ஒரு பாயிண்ட் இல்ல.
அது பத்து மடங்கு அதிக சக்தி.
சரியா சொன்னீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். இந்த அளவுகோல்ல மேல போக போக ஒவ்வொரு பாயிண்ட்டும் பல மடங்கு அதிக சக்தியை குறிக்குது.
ஓ, அப்போ இந்த எண்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆற்றல் வித்தியாசம் இருக்கு. இதுல முக்கியமான புள்ளி எது?
இருநூறு. இந்த இருநூறுங்கிற நம்பர் தான் ரொம்ப முக்கியமான எல்லைக்கோடு.
சரி.
இந்த இருநூறுக்கு கீழே இருக்கிற உணர்வு நிலைகள், உதாரணத்துக்கு வெட்கம், குற்ற உணர்ச்சி, கோபம், பெருமை, இதெல்லாமே எதிர்மறையான அழிக்கக்கூடிய ஆற்றல்கள். இத புத்தகம் விசை, அதாவது ஃபோர்ஸ்னு சொல்லுது. இது உங்களை பலவீனப்படுத்தும்.
ம்.
ஆனா இருநூறுக்கு மேல இருக்கிற உணர்வு நிலைகளான தைரியம், பகுத்தறிவு, அன்பு, மகிழ்ச்சி, இதெல்லாமே ஆக்கப்பூர்வமானவை. இதை சக்தி, அதாவது பவர்னு சொல்லுது.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாரு, மனித குலம் பத்தி.
ஆமா, ஒட்டுமொத்த மனிதகுலத்தோட கூட்டு உணர்வு நிலை பல நூற்றாண்டுகளா இருநூறுக்கு கீழே இருந்துட்டு சமீபத்துல தான் அந்த இருநூறுங்கிற புள்ளிய கடந்திருக்குன்னு ஹாக்கின்ஸ் குறிப்பிடுறாரு.
இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான இடம். சரி, இந்த நம்பரெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு விஷயம் உண்மையா இல்லையா, இல்ல ஒருத்தரோட உணர்வு நிலை என்னன்னு எப்படி அளக்கிறது?
இதுக்காகத்தான் ஹாக்கின்ஸ் தசை சோதனை, அதாவது மசில் டெஸ்டிங் அல்லது கின்னீசியாலஜிங்கிற ஒரு முறைய பத்தி பேசுறாரு. இது ரொம்ப பிரபலமானது.
அதே சமயம் ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமும் கூட.
ஆமா.
ஒரு நிமிஷம் இங்க நான் உங்களை நிறுத்துறேன்.
தசை சோதனைன்னா அது எப்படி வேலை செய்யும்? ஒருத்தர் சொல்றது உண்மையா பொய்யான்னு அவங்க தசைய வச்சு சொல்ல முடியுமா? இது கேட்கவே நம்ப முடியாத மாதிரி இருக்கே. இதுல சோதனை பண்றவங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்ல பிளேசிபோ எஃபெக்ட் மாதிரி விஷயங்கள் எல்லாம் வராதா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். ஹாக்கின்ஸ் பிரகாரம் இந்த சோதனை எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்ம உடம்போட தானியங்க நரம்பு மண்டலத்துக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியும்.
ஓ.
ஒரு உண்மையான அல்லது நேர்மறையான கூற்றை நீங்க மனசுல நினைக்கும் போது உங்க உடம்புல இருக்கிற தசைகள் வலுவா இருக்கும்.
அதாவது ஒருத்தர் என் கைய கீழே அழுத்த முயற்சிச்சா என்னால அதை தாக்கு பிடிக்க முடியும்.
கரெக்ட். ஆனா ஒரு பொய்யான அல்லது எதிர்மறையான கூற்றை நினைக்கும் போது உங்க தசைகள் தற்காலிகமா பலவீனமாயிடும். அவங்க லேசா அழுத்தும் போது கூட உங்க கை கீழே போயிடும்.
ஆனா நான் கேட்ட கேள்வி,
அதுக்கு வரேன். அந்த கேள்விக்கான பதில் தான் இங்க ரொம்ப முக்கியம். ஹாக்கின்ஸ் இதுக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை வைக்கிறாரு. இந்த சோதனை செய்யறவரும் சோதிக்கப்படுபவரும் அவங்களோட நோக்கமும் எழுநூறுக்கு மேல, அதாவது நேர்மையோடும் தைரியத்தோடும் இருக்கணும்.
அப்போ நோக்கம்தான் முக்கியம்.
ஆமா, உண்மையா கண்டுபிடிக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட செஞ்சா மட்டும்தான் இது வேலை செய்யும். இத ஒருத்தரை தப்பா நிரூபிக்கவோ அகந்தைய திருப்திப்படுத்தவோ பயன்படுத்தினா முடிவுகள் தவறாத்தான் வரும்னு அவர் தெளிவா சொல்றாரு.
அப்போ இது அறிவியல் பூர்வமா ஏத்துக்கப்பட்ட முறை இல்லைன்னாலும் ஹாக்கின்ஸோட இந்த முழு தத்துவத்துக்கும் இதுதான் திறவுகோல்.
சரியா சொன்னீங்க. இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் தனிப்பட்ட நேர்மைய நம்பியிருக்கு.
சரி, இந்த மாதிரியான ஒரு தீவிரமான வழக்கத்துக்கு மாறான யோசனைகள் எல்லாம் ஆசிரியருக்கு எப்படி வந்தது? இது வெறும் தத்துவமா மட்டும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி அவருடைய தனிப்பட்ட அனுபவம் ஏதாவது இருந்ததா?
நிச்சயமா. இது வெறும் அறிவுபூர்வமான தேடல் இல்ல. அவரோட வாழ்க்கை அனுபவங்கள்ல இருந்துதான் இந்த கருத்துக்களே உருவாகுது. சின்ன வயசுல ஒரு பனிப்புயல்ல தனியா மாட்டிக்கிட்டப்போ சாவு பக்கத்துல வர்றத உணர்ந்த க்ஷணத்துல பயத்துக்கு பதிலா ஒரு எல்லையற்ற அன்பு, ஆமா, அமைதி எல்லாம் ஒன்றுதாங்கிற ஒரு பேரானந்த நிலைய உணர்ந்ததா சொல்றாரு.
அமைதி.
ஆனா அது கொஞ்ச நேரம்தான் இருந்தது.
வாவ், அதுவே ஒரு பெரிய அனுபவம் தான். ஆனா பிற்காலத்துல அவருக்கு என்ன ஆச்சு?
அங்கதான் கதையில ஒரு பெரிய திருப்பம் வருது. அவர் வளர்ந்து ஒரு வெற்றிகரமான புகழ்பெற்ற மனநல மருத்துவர் ஆகுறாரு.
பெரிய கிளினிக், பேரும் புகழும் எல்லாம் இருக்கு.
ஆமா, ஆனா அப்போ குணப்படுத்தவே முடியாத ஒரு கொடிய நோய் அவரை தாக்குது. உடல் அளவுலயும் மனளவுலயும் முழுசா உடைஞ்சு போயிடுறாரு.
ம்.
வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல, விரக்தியோட உச்சியில, அதுவரைக்கும் தனக்கு நம்பிக்கையே இல்லாத ஒரு கடவுள்கிட்ட தன்னோட வாழ்க்கைய, தன்னோட அகந்தைய எல்லாத்தையும் சரணடைய செய்யறாரு.
அந்த சரணடைதலுக்கு பிறகு என்ன ஆச்சு?
அதோட விளைவு நம்ப முடியாத அளவுக்கு தீவிரமா இருந்துச்சு. அவர் அதுவரைக்கும் நான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த டேவிட் ஹாக்கின்ஸ்ங்கிற தனி நபர், அந்த ஆளுமை மொத்தமா மறைஞ்சிடுச்சு.
மறைஞ்சிடுச்சா?
ஆமா, அந்த இடத்துல வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு எல்லையற்ற பிரசன்னம் வந்து நிரம்பிடுச்சு. அவரோட தனிப்பட்ட விருப்பங்கள், விருப்பு வெறுப்புகள், பயன்கள், எண்ணங்கள்னு எதுவுமே இல்ல.
எல்லாம் காணாம போயிடுச்சா?
எல்லாம். அந்த அனுபவத்தை அவர் விவரிக்கும் போது செய்பவன் மறைந்து விட்டான், ஆனால் செயல் மட்டும் தொடர்ந்ததுன்னு சொல்றாரு.
ஒரு நிமிஷம், தனிப்பட்ட எண்ணங்களே இல்லாம ஒருத்தரால எப்படி இயங்க முடியும்? அது ரொம்ப குழப்பமானதா இருந்திருக்குமே.
ஆமா, ரொம்பவே கடினமா இருந்துச்சு. சாதாரண ஆசைகள், இலக்குகள், பயங்கள் எதுவுமே இல்லாததால இந்த உலகத்துல இயங்குறதுக்கே அவருக்கு சிரமமா இருந்துச்சு. ஆனா அதே சமயம் அவருக்கு ஒரு புதுவிதமான பார்வை கிடைச்சது.
என்ன பால்வ?
மனரீதியா ரொம்ப பாதிக்கப்பட்ட தீவிர நோயாளிகளை பார்க்கும்போது அவங்களோட நோய்க்கு பின்னாடி அவங்களுக்குள்ள ஒரு ஒளிரும் சாரம் இருக்கிறத அவரால பார்க்க முடிஞ்சது. அவங்களோட துன்பங்களுக்கெல்லாம் காரணம் அவங்க தங்களோட உண்மையான ஆன்மாவை மறந்து.
ம்ஹும். தங்களோட குறுகிய காயப்பட்ட ஆளுமைகளோட, அதாவது அகந்தையோடு தங்களை முழுமையா அடையாளப்படுத்திக்கிறது தான்.
சரியா சொன்னீங்க. அத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமானது. நோயாளிகளோட துன்பத்தை அவங்களோட அடையாளத்தோட தொடர்பு படுத்துறாரு. இதுதான் நம்மள இந்த புத்தகத்தோட மையக்கருத்துக்கு கூட்டிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த சின்ன நான், அதாவது அகந்தைக்கும் பிரபஞ்ச நான், அதாவது ஆன்மாவுக்கும் உள்ள வித்தியாசம்.
கரெக்ட். இதுதான் ஹாக்கின்ஸோட தத்துவத்தோட அஸ்திவாரம். நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா துன்பங்களுக்கும் வலிகளுக்கும் பயங்களுக்கும் மூல காரணம் இந்த அகந்தைதான்னு அவர் உறுதியா சொல்றாரு.
அப்போ இந்த புத்தகத்தின்படி அகந்தைனா என்ன? நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி திமிரு, பெருமை மட்டும்தானா?
அது மட்டும் இல்ல, அகந்தைங்கிறது அதையும் தாண்டி ரொம்ப நுட்பமானது. இந்த புத்தகத்தின்படி அகந்தைங்கிறது வெறும் நம்பிக்கைகள், சின்ன வயசுல இருந்து நமக்குள்ள பதிய வைக்கப்பட்ட நிரல்கள்.
புரோகிராமிங்.
ஆமா, புரோகிராமிங். நினைவுகள், கருத்துக்கள் இதோட ஒரு தொகுப்பு தான். அது நான் தான் இந்த வேலைகளை செய்கிறவன், நான் தான் இந்த எண்ணங்களை சிந்திக்கிறவன் அப்படின்னு ஒரு பொய்யான அடையாளத்தை உருவாக்குது.
சரி.
அது எப்பவுமே நல்லது கெட்டது, சரி தவறு, நானி வெற்றி தோல்வின்னு இருமைகள்ல தான், அதாவது டுவாலிட்டில தான் இயங்கும். அதுக்கு எல்லாமே ரெண்டு தான்.
இந்த இருமை தான் எல்லா விதமான மோதல்களுக்கும் வலிகளுக்கும் காரணம்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா.
ஓகே, அப்போ இந்த அகந்தைங்கிறது நம்மளோட உண்மையான அடையாளம் இல்ல, அது வெறும் ஒரு மென்பொருள் மாதிரின்னு சொல்றீங்க. அப்போ உண்மையான நான், அதாவது ஆன்மாங்கிறது என்ன?
ஆன்மாதான் உண்மையான யதார்த்தம். அதுதான் அமைதியான, காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்ட எங்கும் நிறைந்திருக்கிற அந்த விழிப்புணர்வு. அதுதான் அன்புக்கும் உயிருக்கும் மூல காரணம். அதுக்கு எந்த இருமைகளும் கிடையாது.
அப்போ ஞானம் அடையறதுங்கிறது
அது புதுசா எதையோ அடையறதில்ல. ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஆன்மாவை உணரவிடாம தடுக்கிற தடைகளை, அதாவது அகந்தைய நீக்கிரம் மட்டும்தான். ஹாக்கின்ஸ் ஒரு அழகான ஓமை சொல்றாரு.
என்ன அது?
சூரியன் எப்பவுமே பிரகாசிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஞானம்ங்கிறது அந்த சூரியனை மறைக்கிற மேகங்கள், அதாவது அகந்தை கலைஞ்சு போறது மாதிரி தான். சூரியனை உருவாக்க வேண்டியதில்ல, மேகங்கள் விலகினா போதும்.
சரி, இந்த தத்துவம் கேட்ட நல்லா இருக்கு. நம்ம கிட்ட இப்போ உணர்வு நிலை வரைபடம் இருக்கு, பிரச்சனை அகந்தைதானும் புரிஞ்சிடுச்சு. அப்போ தீர்வு என்ன? இந்த அகந்தையிலிருந்து விடுபட்டு அந்த ஆன்ம நிலையை அடையறதுக்கு இந்த புத்தகம் ஏதாவது நடைமுறை வழிய சொல்லுதா?
சொல்லுது. அந்த வழி ரொம்ப எளிமையா தோணலாம், ஆனா சேரதுக்கு நேர்மை தேவை.
அது என்ன வழி?
வழி இதுதான், சரணடைதல். நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்வையும் நம்பிக்கையையும் விருப்பத்தையும் பயத்தையும் கடவுள்கிட்டயோ அல்லது பிரபஞ்ச சக்திக்கிட்டயோ முழுசா ஒப்படைக்கிறது.
எல்லாத்தையுமா?
எல்லாத்தையும். இந்த உணர்வு என்னுடையதல்ல, இது உன்னுடையது அப்படின்னு தொடர்ந்து ஒப்படைச்சுக்கிட்டே இருக்கணும்.
சரணடைதல். இது கொஞ்சம் சுலபமா தெரியலையே, இதை எப்படி செய்யறது?
அதுக்கு சில படிகள் இருக்குன்னு அவர் சொல்றாரு. முதல் படி, அந்த உயர்ந்த நிலையை அடையணுங்கிற ஒரு தீவிரமான தணியாத ஆசை இருக்கணும்.
சரி.
ரெண்டாவது, தன்னையும் சேர்த்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து நிபந்தனையே இல்லாம மன்னிக்கிற குணம். முக்கியமா நமக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன எதிர்மறை எண்ணங்களை கூட பெருந்தன்மையோடவும் மென்மையோடவும் அணுகணும். அதை எதிர்த்து போராடாம அதையும் அந்த உயர்ந்த சக்தியிடம் ஒப்படைக்கணும்.
போராட்டம் அகந்தைய வளர்க்கும்,
சரணடைதல் அதை கரைக்கும்.
இந்த தனிநபர் விடுதலைங்கிற கருத்தை சமூக அளவுல எப்படி பொருத்த முடியும்? அரசியல், மதம், சமூகம் பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
ஹாக்கின்ஸ் இந்த கட்டமைப்பை சமூகத்தின் மேலேயும் பொருத்தி பார்க்கறாரு. அரசியல், சில வழிபாட்டு குழுக்கள், ஊடகங்கள், இதுல பெரும்பாலானவை உணர்வு நிலை அளவுகோல்ல இருநூறுக்கு கீழே.
அதாவது பயம், பேராசை, கோபம், பெருமை போன்ற விசைகளின் அடிப்படையில தான் இயங்குதுன்னு விமர்சிக்கிறாரு.
ஆமா. உதாரணத்துக்கு மக்களை ஏமாற்றுகிற தவறான நோக்கங்களை கொண்ட வழிபாட்டு குழுக்கள் எப்போதுமே தசை சோதனையில இருநூறுக்கு கீழே தான் மதிப்பிடப்படும்னு ஒரு உறுதியா சொல்றாரு.
அவங்க அன்பு, அமைதின்னு பேசினாலும்
பேசினாலும் அவங்களோட உண்மையான ஆற்றல் மட்டம் குறைவாகவே இருக்கும். இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த கோட்பாடுகளுக்கு சமூகத்தையே மாத்திர சக்தி இருக்குன்னு ஆசிரியர் நம்புறாரு.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு வணிகத்தை எடுத்துக்கலாம். நேர்மையோடும் மற்றவர்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தோடும், அதாவது இருநூறுக்கு மேல் செயல்படுற வணிகங்கள் மட்டும்தான் நீண்ட காலத்துக்கு உண்மையிலே வெற்றி பெறும்னு சொல்றாரு. ஒரு அன்பான இதயத்தோட தொழில் செய்யறது தான் உலகத்திலே சிறந்த வணிக பயிற்சின்னு அவர் சொல்றது நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஒரு முழுமையான விளக்கம் கேட்டவங்களுக்கு இந்த உரையாடல்ல இருந்து என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். நாம இன்னைக்கு ஒரு தீவிரமான ஆழமான யதார்த்த கட்டமைப்பை அலசி பார்த்திருக்கோம். அதாவது அளவிடக்கூடிய ஒரு உணர்வு நிலை வரைபடம், உண்மையை கண்டறிய ஒரு சர்ச்சைக்குரிய முறை மற்றும் அகந்தையால வர்ற துன்பத்தை கடந்து போறதுக்கான ஒரு ஆன்மீக பாதை.
இருக்கிற அந்த ஆன்மாதான் என்பதுதான் இந்த புத்தகத்தோட மையச் செய்தி. யதார்த்தம்ங்கிறது வெளியில இருக்கிற ஒரு திடமான பொருள் இல்ல, அது நம்ம உணர்வு நிலைக்கு ஏற்ப பதிலளிக்கிற ஒரு ஆற்றல் களம்.
அப்போ இந்த ஆழமான அலசலுக்கு பிறகு உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். அகந்தைங்கிறது வெறும் நினைவுகள், நம்பிக்கைகள், நிழல்களோட ஒரு தொகுப்பு தானோ, அதுக்கு பின்னாடி உண்மையிலேயே சிந்திக்கிறவன் அப்படின்னு யாரும் இல்லைன்னும் ஹாக்கின்ஸ் சொல்றாரு. இதை ஒரு சோதனையா நீங்க செஞ்சு பார்க்கலாம். நீங்க இப்போ உங்க எண்ணங்களை கவனிக்காம அந்த எண்ணங்களை சிந்திக்கிறவனை தேடி பாருங்க. அந்த நான் எங்க இருக்குன்னு தேடினா நீங்க என்ன காண்பீங்க?